Dinamalar நேயர் அனைவருக்கும் சித்ரா மித்ராவின் அன்பு வணக்கம்.
மித்து, கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி தூய்மை பணியாளர்கள்லாம் போராட்டம் நடத்துனாங்களே, என்னதான் ஆச்சு?
அதை ஏன் கேட்குற? தூய்மை பணியாளர்கள் நடத்தின போராட்டத்துக்கு அண்ணாமலையும் அம்மன் அர்ஜுனனும் நேர்ல வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதனால அந்த தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள அரெஸ்ட் பண்ணி மண்டபத்துல அடைச்சு வச்சாங்க. இது அவங்க மத்தியில ரொம்பவும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு. என்னப்பா, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மூன்று போலீஸ் ஆபீசர்ஸ் சல்யூட் அடிச்சது காவல்துறை வட்டாரத்திலேயே சலசலப்பை ஏற்படுத்திருக்காமா?
ஆமாப்பா, உண்மைதான். நம்ம ஊர்ல வந்துட்டு இதுதான் இப்போ போலீஸ்காரங்கக்குள்ள ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏர்போர்ட்டுக்கு போன வாரம் சிஎம் வந்திருக்கிறாரு. அப்போ செந்தில் பாலாஜியும் வந்திருக்கிறாரு. செந்தில் பாலாஜி அமைச்சரும் இல்ல, அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு மேற்கு மண்டல பொறுப்பாளர் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமா அவருக்கு அறிவிக்கவும் இல்லை. இவரே இப்போ பேருக்கு பின்னாடி எம்எல்ஏ அப்படிங்கறதெல்லாம் போடுறது இல்லையாமா, கரூர் மாவட்ட செயலாளர் அப்படின்னு தான் போட்டுட்டு இருக்கிறாராமா. அந்த லெவல் சைலண்டா இருந்துட்டு இருக்கிறாரு. நம்ம ஊர் போலீஸ் ஆபீசர் மூவரும் அவருக்கு சல்யூட் அடிச்சதையும் வணக்கம் செலுத்தினதையும் பார்த்து அங்கிருந்து போலீஸ்காரங்க கட்சிக்காரங்களா அதிர்ந்தே போயிட்டாங்களாமா. ஐபிஎஸ் அந்தஸ்துல இருக்கிறவங்க இப்படி நடந்துக்கலாமா அப்படின்னு பேசும் பொருளாவே ஆயிருக்குது இந்த ஒரு நிகழ்வு. அதெல்லாம் இருக்கட்டும் மித்து, துணை கமிஷனர் ஆபீஸ்ல ஒரு ரைட்டர் தனி ராஜ்யமே நடத்திட்டு இருக்கிறாராமா.
இந்த விஷயம் போலீஸ் கமிஷனர் காது வரைக்கும் போயிருக்கு. என்ன ஆக்ஷன் எடுக்க போறாருன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வட்டாரத்துல எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அந்த லெவல் என்னத்தான் பண்ணாரு அவரு?
அவரா துணை கமிஷனருக்கு வர புகார்களை ரெண்டு தரப்புல இருக்க கேஸையும் என்னன்னு இவரே படிச்சுட்டு அந்த ரெண்டு தரப்பினரையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து பேசிட்டு பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு கரன்சி வாங்கிடுறாராமா. இது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள்கிட்ட வாங்குற கரன்சி. இதை விட இன்னொரு விஷயம் என்ன பண்ணியிருக்காருன்னா, கமிஷனர் ஆஃபீஸ்குள்ளேயே, அதுவும் துணை கமிஷனர் அலுவலகத்திலேயே வேலை பார்த்துட்டு வேலை பார்க்குறேன்ற கெத்தை காமிச்சிட்டு போலீஸ்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட டிரான்ஸ்ஃபர் வாங்கி தரேன்னு சொல்லி போலீஸ்காரங்கிட்டயே கரன்சி அள்ளி இருக்காராமா. இந்த விஷயம் எல்லாமே கமிஷனர் காதுக்கு இப்ப போயிருக்கு. இந்த மாதிரி முன்னாடி கரன்சி வாங்கியிருப்பாங்கல்ல, இவங்களை எல்லாரையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா மண்டலம் விட்டு மண்டலம் வந்து தூக்கி அடிச்சிருக்காரு கமிஷனர். இந்த தடவை என்ன பண்ண போறாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்க போலீஸ்காரங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பாப்போம் என்னதான் பண்றாங்கன்னு. ஆளுங்கட்சியை சேர்ந்த வக்கீல்களுக்கு செம்ம டோஸ் விழுந்திருக்காமா?
ஆமா மித்து, நம்ம ஊர் ஆளுங்கட்சியில இருக்கிற வக்கீல்களுக்கிடையே வந்துட்டு பிரச்சனை இருக்குது. இதுல என்னன்னா, சிஎம் பர்த்டே ஃபங்க்ஷன் அப்போ வந்துட்டு ரெண்டு வக்கீல்களுக்கிடையே வந்துட்டு பிரச்சனையா இருக்கு. அந்த பிரச்சனை மேலிடம் வரைக்கும் போயிருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆளுங்கட்சியோட சட்டத்துறை செயலாளர் வந்துட்டு வந்திருக்கிறாரு. வக்கீலணி அமைப்பாளர்களையும் அதே மாதிரி நிர்வாகிகளையும் தனித்தனியா கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு. அதுல சிலருக்கு தோசும் விழுந்திருக்குது. ஒற்றுமையா செயல்படணும், இல்லைன்னா பதவி பறி போயிரும் அப்படிங்கிற மாதிரியான வார்னிங்கும் கொடுத்திருக்கிறாரு. சில சீனியர் வக்கீல்களுக்கெல்லாம் வந்துட்டு அட்வைஸும் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் முன்னாள் முதல்வர் கருணாநிதியோட பர்த்டேவை எந்த ஒரு கோஷ்டியும் இல்லாம எல்லாம் ஒற்றுமையா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. மித்து, ஆளுங்கட்சியில இரண்டு ஒன்றியமா இருந்தது மூன்று ஒன்றியமா மாத்திட்டாங்களாமே.
ஆமாப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷனுக்காக மைக்ரோ லெவல்ல ஆளுங்கட்சிக்காரங்க தயாராகிட்டு இருக்காங்க.
ஒருத்தவர்கிட்ட இருக்க அதிகாரத்தை குறைச்சி புதுசா ஒருத்தவங்ககிட்ட தராங்களாமா. சூலூர் ஒன்றியத்தை மூன்றா பிரிச்சதுல அரசியல் விளையாட்டு இருக்கும்னு சொல்லிட்டு உடன்பிறப்புகள் பேசிக்கிறாங்க. இதே மாதிரி மாநகர் மாவட்டத்துல பகுதி கழகங்களை பிரிக்கிறதுக்கும் தலைமைக்கு பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பிடிக்கல. அதனால இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா செல்வாக்கு குறைஞ்சிடும்னு சொல்லிட்டு தலைமைக்கு வந்து கடிதாசி எழுதி போட்டிருக்காங்க. நம்ம ஊர்ல இருந்து நிறைய கடிதாசி போனதுனால இந்த பகுதி கழகங்களை பிரிக்கிறதுக்கு இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு உடன்பிறப்புகள் பேசிக்கிறாங்க. என்னப்பா மேட்டுப்பாளையத்துல ஆளுங்கட்சிக்குள்ள இருக்க கோஷ்டி பூசல் பொதுவெளிக்கு வந்துருச்சுன்னு கேள்விப்பட்டேன், உண்மைதானா?
அதுவா மித்து, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மேட்டுப்பாளையத்துல இருக்கிற முனிசிபாலிட்டியை கண்டிச்சு ஏடிஎம்கே காரங்க தென்னங்கன்று போராட்டம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அந்த போராட்டத்துல பொதுவெளியில சிஎம் ஸ்டாலினை தரைக்குறைவா பேசியிருந்தாங்க. இதனால டிஎம்கே காரங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, ஏடிஎம்கே வந்துட்டு போராட்டம் நடத்தின அந்த பஸ் ஸ்டாப்புக்கு எல்லாம் திறந்து வந்துட்டாங்க. இதுல முன்னாள் எம்எல்ஏ அருண்குமாரும் அவரோட ஆதரவாளர்களும் பலரும் வரலையாமா. முக்கிய நிர்வாகிகள் யாரும் வராதனால ஆளுங்கட்சியில இருக்கிற கோஷ்டி பிரச்சனை வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதை கேள்விப்பட்டு ஆளுங்கட்சி பொறுப்பு நிர்வாகிகள் அப்செட்டே ஆயிட்டாங்களாமா. வடக்கு தாலுகா ஆபீஸ்ல லஞ்ச பணத்தை சுருத்தினது சம்பந்தமா போன வாரம் பேசியிருந்தோம்ல, அந்த சம்பந்தப்பட்ட டிரைவரை கலெக்டர் ஆபீஸ்க்கு மாத்திட்டாங்களாமே.
லஞ்சம் வாங்குறதே தப்பு, லஞ்ச பணத்தை அமுக்கிட்டாருன்னு ஒருத்தவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. துறை ரீதியா எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. துறை ரீதியா ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கணும். இந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆபீசர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியல. ஆளுங்கட்சியில இருந்து ஒவ்வொரு ஊராட்சியிலையும் கட்சி நிர்வாகிகள்ல இருந்து ஒருத்தவரை நியமனம் பண்ணியிருக்காங்களாமா. இனிமேல் அவர் தான் எல்லாம்னு சொல்லிட்டு வாய்மொழியா சொல்லியிருக்காங்களாமா, கேள்விப்பட்டேன்.
அதுவா ஆளுங்கட்சிக்காரங்க இப்போ எல்லையை மீறி செயல்படுறாங்களாமா. மாவட்ட நிர்வாகத்துல இருந்து செயல்பாடுகள் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி உளவுத்துறையில இருந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரிப்போர்ட் போயிருக்குது. ஏன்னா ஊராட்சிகளுக்குன்னு நியமிச்சிருக்கிற கட்சிக்காரங்க ஏதோ ஜனங்க தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச மாதிரி தலைவர்கள் போல செயல்பட்டு இருக்கிறாங்க போல இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த ஆபீஸ்ல இருக்கிற செயலாளர்கள் அலுவலர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட எல்லாம் வந்துட்டு இவங்களோட அதிகாரத்தை செலுத்துறாங்களாமா. போதா குறைக்கு ஆபீஸ்லயே உட்காந்து எல்லா வேலையும் கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்களாமா. அது மட்டும் இல்லாம டிஸ்ட்ரிக்ட் ஆபீசர்கிட்டலாம் பேசி எந்தெந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ குடிநீர் கசிவை சரி செய்யறது, தெருவிளக்க பராமரிக்கிறது, குப்பை அள்ளுறது, வீட்டுக்குன்னு வரி நிர்ணயிக்கிறது, அதே மாதிரி கட்டடங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கறது அப்படிங்கிற எல்லா விஷயத்திலையும் இவங்க மூக்க நுழைச்சு காசு பாக்குறாங்களாமா. இந்த லெவல் ஆளுங்கட்சிக்காரங்க செய்யறது வந்துட்டு மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியுமா, கலெக்டர் பர்மிஷன் கொடுத்துதான் ஆளுங்கட்சிக்காரங்க இப்படியெல்லாம் செய்யறாங்களான்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு விமர்சனமே உண்டாகி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்த வாரம் சித்ரா மித்ரால பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா மித்ரா.